வட்டிக்கு ஆசைப்பட்டு 27 லட்சம் ரூபாய் இழந்து அல்லல்படும் மதுரையைச் சேர்ந்த மூதாட்டி ஏமாற்று பேர்வழிகள் தனக்கு கொலை மிரட்டல் விடுத்து வருவதாக வேதனையுடன் கூறும்போது அனைவரது இதயங்களையும் உறைய வைத்துள்ளது.
27.5 லட்சம் கொடுத்துருக்குறேன் சார். நகையெல்லாம் அடமானம். இப்போ நகையும் முங்கி போயிடுச்சு சார். இந்த 19 மாசமா நான் குடியிருக்கிற வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியாம அவங்க என்னை வெளியில போக சொல்லிட்டாங்க. ரயில்வே ஸ்டேஷனு, திருச்செந்தூர், ராமேஸ்வரம் இப்படி ட்ரெயினில் போய் கள்ள ட்ரெயின் ஏறி என்னால் உண்மையை சொல்லாம இப்போ கேட்டா கடைசியில் என்னைய என் உயிருக்கு ஆபத்து அவங்களால இருக்குதுன்னு எனக்கு பயமா இருக்குது.
மதுரை ஜெய்ஹிந்த் புரத்தைச் சேர்ந்தவர்தான் செல்வி. கடந்த 2023ஆம் ஆண்டு பழனியைச் சேர்ந்த ஜெய நேசா தொண்டு நிறுவனத்தின் அட்மின் சக்திவேல் என்பவர் மூதாட்டிக்கு அறிமுகமானார். அவர் மூலம் அந்த தொண்டு நிறுவனத்தின் இயக்குனர் செந்தில்குமாரை அறிமுகப்படுத்தினார். அப்போது மூதாட்டியிடம் கூறிய செந்தில்குமார் தான் பழனியில் தொண்டு நிறுவனம் நடத்தி வருவதாகவும் பெண்களின் வளர்ச்சிக்காக தொழில் சார்ந்த சேவை செய்வது வருவதாகவும் நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளார். மேலும் தனது தொண்டு நிறுவனத்தில் வைப்புத் தொகையாக பணம் கொடுத்தால் அதற்கு அடுத்த மாதம் முதல் மாதம் 2% வட்டி தருவதாக ஆசை வார்த்தையும் கூறியுள்ளார். இந்த ஆசை வார்த்தைகளை நம்பிய மூதாட்டி செல்வி தன்னிடமிருந்த தங்க நகைகளை தேசிய வங்கியில் அடமானமாக வைத்தும் வங்கியில் சேமிப்பு கணக்கில் இருந்த பணம் மற்றும் கடனாக பெற்று 27,50,000 ரூபாயை நேஷா தொண்டு நிறுவனத்தில் வைப்புத் தொகையாக செலுத்தியுள்ளார். முதல் 2 மாதங்களுக்கு வட்டியாக 1,10,000 ரூபாய் வட்டி பணத்தை மூதாட்டி செல்விக்கு கொடுத்திருந்தார் செந்தில்குமார். இந்த நிலையில் தற்போது 19 மாதங்களாகியும் இதுவரை வட்டிப் பணத்தை கொடுக்காமல் மூதாட்டியை ஏமாற்றியது அவரது குமுறல் வார்த்தையில் இருந்து தெரிகிறது.
நான் மதுரையில இருக்கிறேன், சரிங்களா? இங்க பழனியில அடிவாரத்துல ரத வீதியில வந்து நேசான்னு ஒரு கம்பெனி இருக்குது. அதுல சக்திவேலுங்கிற ஒருத்தர் என்னை வந்து மதுரையில என்னை வந்து பார்த்து பேசினாரு. அவர் மூலியமா தான் நான் இதுல பணம் போட்டேன். அப்புறம் அவரு அவங்க வீட்டுக்கு அவங்க அம்மாவெல்லாம் அறிமுகப்படுத்தி வச்சாரு. அவங்க அம்மா கவர்மெண்ட் ஜாப்பு சத்துணவுல வேலை பார்க்குறாங்க.
இவங்க எல்லாம் சேர்ந்து அப்புறம் செந்திலுங்கிறவர்கிட்ட, அதாவது இந்த நேசாவோடைய சேர்மேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போய் அறிமுகப்படுத்தி என்னோட நகையெல்லாம் அடமானம் வச்சு அவங்கக்கிட்ட அந்த பணத்தை கொடுத்து ஒரு 2 மாதம் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்கறது இல்லை. என்னன்னு கேட்டால் தருவாங்கம்மா, கொஞ்சம் அந்த எலெக்ஷனு அப்படி இப்படின்னு சொல்லி தாக்காட்டி 19 மாதம் இது ஆகுது. 19 மாசமா என்னைய அலக்கழிச்சு பழனிக்கும் மதுரைக்கும் அலக்கழிச்சு என்னைய ரொம்ப மனநோ உண்மைக்கே
இதுகுறித்து திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு ஒன்றை கொடுத்துவிட்டு செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் அந்த மூதாட்டி.
இந்த 19 மாசமா நான் குடியிருக்கிற வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியாம அவங்க என்னை வெளியில போக சொல்லிட்டாங்க. இப்போ நானும் தங்குறதுக்கு இடம் இல்லை, எதுவும் இல்லாம ரயில்வே ஸ்டேஷனு, திருச்செந்தூர், ராமேஸ்வரம் இப்படி ட்ரெயின்ல போய் கள்ள ட்ரெயின் ஏறி என்னால் உண்மையை சொல்லாம பொய் சொல்ல எனக்கு தெரியலைங்க. எனக்கு என் பணம் வேணும். நான் ஏதாவது ஒரு கோயில்ல போய் உக்காந்துக்கிறேன். எனக்கு எல்லாருமா சேர்ந்து எனக்கு பணத்தை வாங்கி கொடுக்குறதுக்கு வழி பண்ணுங்க சார்.
எவ்வளோ பணம் கொடுத்தோம்?
27.5 லட்சம் கொடுத்துருக்குறேன் சார். நகையெல்லாம் அடமானம் இப்ப நகையும் முங்கி போயிடுச்சு சார்.
அம்மா நகை எவ்வளோ நகைம்மா?
நகை நான் கொடுத்த அமௌண்ட்டுக்கு மேலேயே போகும். ஆனா
எத்தனை பவுனும்மா?
பவுனா எனக்கு சொல்ல தெரியல சார். இருந்த பொருள்
எவ்வளோ பணம் தரீங்க? பணம் எட்டி பாப்பா தரேனாங்களா இல்லை என்ன கம்பெனி அது?
நேசான்ற சொல்லி வால்பாறையில ஸ்கூல் வச்சு இந்த சொல்றேன் சார். நான் கொஞ்சம் ஸ்கூல் வச்சு ஒரு ஸ்கூல் நடத்துறாங்க. அந்த ஸ்கூல் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா நடத்துறாங்க. நிறைய பெண்களுக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்ணி அதுல வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்ல தான் எங்களுக்கும் 2% தர்றேன்னு சொல்லி வாங்கினாங்க சார்.
அம்மா செந்தில்குமார் மட்டுமா இல்லை மித்த யார் இருக்காங்களா?
இந்த
உங்களை யார் யார் உங்கள்கிட்ட பேசுனாங்க?
என்கிட்ட பேசினது சக்திவேலு. சக்திவேலு அவங்க வீட்டில் அவங்க அம்மாவை அறிமுகப்படுத்தி வச்சார். அதுக்கப்புறம் அவங்க இந்த சேர்மன் செந்தில் சார்கிட்ட கூட்டிட்டு போய் அவர் மூலியமா தான் பணம் கொடுத்து பாண்டு கையெழுத்து போட்டு கொடுத்ததெல்லாம் அந்த செந்தில் தான். இப்போ சொன்னா அவரு ஏன் கையெழுத்து இல்லைன்னு சொல்றாரு. நீ தானேயா கையெழுத்து போட்டிருக்கிற அப்படின்னா இவர் கையெழுத்து மாதிரியே சக்திவேலு போட்டிருப்பான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. எனக்கு அதை பத்தி தெரியாது. ஆனா சக்திவேலு கையெழுத்து போட்டானோ, இவன் தான் கையெழுத்து போட்டு எனக்கு பாண்டு கொடுத்தது. யாரு? இந்த செந்தில்குமாருங்கிற ஆளு. இப்போ மாத்தி மாத்தி பேசுறார். இவருடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஆடலூர் ராமமூர்த்தின்னு ஒரு ஆளு, அவர் எனக்கு ஃபோன் போட்டு நீங்க தான் செல்வி மேடமா அப்படின்னு கேட்டாரு. அது எப்படி அவர் என்னை கேட்டாருன்னு சொன்னா, இந்த பணம் கொடுத்தவங்க எல்லாரும் இந்த ஆளு ஸ்கூல் வச்சு நடத்துறாருங்க வால்பாறையில. அங்க ஒரு ஸ்கூல் இருக்கு, அந்த பிள்ளைங்க ஹாஸ்டல் மாதிரி தங்கி அங்க படிக்கிறாங்க. அதுல வந்து இந்த அது என்ன பேரு வர மாட்டேங்குது, சொல்லிடுறேன் சார், ஆனா அதை சொல்லாம இருக்க மாட்டேன், கொஞ்சம் மெதுவா சொல்றேன். அந்த ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போய் அங்க பேசினதுல இவருக்கு எல்லார் மேலையும் கோபம். அப்புறம் பேசி முடிச்சுட்டு நாங்க எல்லாரும் மறுபடி எங்களை எல்லாத்தையும் மறுநாள் புஷ்பத்தூருன்னு ஒரு ஊர் இருக்கு பழனி பக்கத்துல, அங்க தெரியுங்களா புஷ்பத்தூருன்னு? அந்த புஷ்பத்தூர்ல வந்து பெருமாள் கோயில், லட்சுமி சிவனு இப்படி எல்லாம் அதுலயே இருக்குது. ஒரு 10-11 சாமி வச்சிருக்கான். அந்த இடத்துக்கு வர சொல்லி பேசுனாங்க. அப்பதான் இந்த ஆடலூர் ராமமூர்த்தி, நீங்க தான் மதுரையில இருக்கிறவங்க செல்வியான்னு கேட்டாங்க. ஆமா சரி அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில அந்த ஆளுகிட்ட பேசுனா, என்கிட்டயா நீ பணம் கொடுத்த, என்னைய கேக்குற அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் சரின்னு விட்டுட்டேங்க. அப்புறம் அவராகவே ஃபோன் போட்டு பேசி பேசி உங்க பணத்தை நான் வாங்கி கொடுக்குறேன் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்ப என்னைய மிரட்டுறாருங்க. பணம்லாம் அவர்கிட்ட ஒண்ணு கூட கிடையாது, அவரே தன்னால கஷ்டப்படுறாரு. நீங்க பணம் எதிர்பார்த்து இங்க வந்து கேக்குறது வேஸ்ட்டு, இந்த மாசம் வா அடுத்த மாசம் வா அடுத்த மாசம் வான்னு சொல்லி சொல்லி என்னைய இந்த 19 மாசமா என்னைய ஏமாத்திட்டே இருக்கிறார். இப்ப கேட்டா கடைசியில என்னைய என் உயிருக்கு ஆபத்து அவங்களால இருக்குதுன்னு எனக்கு பயமா இருக்குது. எனக்கு இதுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க நீங்க எல்லாம்.
நாள்தோறும் படும் வேதனைகளை வெளியில் சொல்ல வார்த்தைகள் வரவில்லை என குமுறிய அந்த மூதாட்டி வட்டிக்கு ஆசைப்பட்டு 27 லட்சம் ரூபாய் இழந்து அல்லல்படும் மதுரையைச் சேர்ந்த மூதாட்டி ஏமாற்று பேர்வழிகள் தனக்கு கொலை மிரட்டல் விடுத்து வருவதாக வேதனையுடன் கூறும்போது அனைவரது இதயங்களையும் உறைய வைத்துள்ளது.